நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான பலன். ஒவ்வொரு மனிதனுமே இந்த கிரகத்தை கண்டு பயப்படாமலே இருக்க மாட்டாங்க. சுக்கிர பகவான், சனி பகவான், ராகு பகவான் மூன்று கிரகத்துடைய இணைவு உங்க வாழ்க்கையை எப்படி மாத்தி கொடுக்க போகுது. உச்சமான சுக்கிரன்ங்க, உச்சமான சுக்கிரனுடன் சனி ராகு, அதாவது முப்பது வருஷத்துக்கு அப்புறம் சனி பகவான் ராகு பகவானை எதிர்கொள்றார். அப்ப அந்த சனி ராகு ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையை மாத்திய உலகத்திலே நிறைய மாற்றத்தை நம்ம பார்க்கலாம். அப்படிப்பட்ட அந்த சனி ராகு இணைவு ஐம்பதே நாள் தான். எப்ப ஆரம்பிக்கிறாரு? மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி போய் சனி பகவான் ராகு பகவானை போய் தொடுறார். அதாவது மே மாதம் பதினெட்டாம் தேதி வரை இந்த ஐம்பது நாட்கள் கால்குலேஷன் பண்ணீங்கன்னா ஐம்பத்தி ஒரு நாட்கள் வரும். ஐம்பது நாட்கள் உங்களுக்கு என்னென்ன ஒரு பலனை கொடுக்க போறார். இதுக்கான ஒரு பலன் தான் ஒரு மனிதனுக்கு சனி பகவான் ஒரு முக்கியமான கிரகம். ஏன்னா இவர் மாதிரி எந்த எந்த கிரகமும் ஈஸ்வர பட்டம் கிடையாது. தொழிலுக்கு உத்தியோகத்துக்காரர் சனி பகவான். ராகு ஒரு மனிதனை பெரிய அளவுல பிரம்மாண்டப்படுத்தி காட்டக்கூடிய கிரகம் ராகு பகவான். சுக்கிர பகவான் திடீர் ராஜயோகத்தை உல்லாசத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் இந்த சுக்கிர பகவான். இந்த மூன்று கிரகம் ஒரு மனுஷனுக்கு முக்கியமான கிரகம். இப்ப இந்த சனி ராகு இந்த சுக்கிர பகவான் மூன்று கிரகத்தால் உங்களுக்கு என்ன விபரீத ராஜயோகம் இருக்கு, இத ஃபுல்லா கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கிறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி என்பர்களே, பொதுவா பாருங்க, தனுசு ராசி கால புருஷனுடைய ஒன்பதாவது ராசி தாங்க இந்த தனுசு ராசி. எதுலையுமே பாருங்க, தனுசு ராசிக்காரங்க பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் தனுசு ராசிக்கு அதிகமா இருக்கும். ஆனா எப்போதுமே குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் இந்த தனுசு ராசி தான். எதுலையுமே பாருங்க ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க தனுசு ராசிக்காரங்க. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய ஒரே குணம் தனுசு ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். நல்ல குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. ஏன்னா இவங்க தான் குடும்பத்தை தாய் தந்தை மாதிரி இருந்து பார்க்கக்கூடிய குணம் தனுசு ராசி என்பது அதிகமா இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ஒரே ராசி இந்த தனுசு ராசி தான். குடும்பத்து மேல நிறைய அக்கறை எடுத்துப்பாங்க. ஏன்னா இந்த ராசி அதிபதி குரு பகவானுங்க. அப்ப எதுலுமே பாருங்க ஒரு இரக்க குணம், ஒரு தன்மையான குணம், அனுசரிச்சு போற குணம், ஒரு புத்திசாலி குணம் எல்லாமே தனுசு ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும்.
எது வந்தாலும் சரி நம்ம பாத்துக்கலாம் அப்படிங்கிற தன்னம்பிக்கை விடாத ஒரே ராசி இதெல்லாம் தனுசு ராசி தான். அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவான், சனி பகவான், ராகு பகவான் இந்த மூன்று கிரக இணைவால் உங்களுக்கு என்னென்ன ராஜயோகம் இருக்குது நல்லா பாருங்க. நாலாம் இடத்துல பாருங்க, சுக்கிர பகவான், சனி பகவான், ராகு பகவான். இது பயங்கரமான ஒரு யோகமான ஒரு காலகட்டமா நாலாம் இடத்துல இருக்கு. சுக்கிரன் குருவும் பரிவர்த்தனை யோகம் பாருங்க. இது பயங்கரமான ஒரு யோகங்க. இந்த பரிவர்த்தனை யோகம் பயங்கரமான ஒரு யோகம். ஏன்னா இந்த சனியும் இந்த சுக்கிர பகவானும் பாருங்க, பொதுவாக சுக்கிரன் ஒரு மனிதனுக்கு அந்த ஆசையை காட்டக்கூடிய கிரகம். யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. லைஃப்ல எப்படி ஆசை இருக்கணும், அப்படி இருக்கு இப்படி இருக்கு, நிறைய ஆசை இருக்கும்ல லைஃப்ல. அந்த அதை காட்டக்கூடிய கிரகம் எதுனா அது சனி பகவானா வர்றாரு, அது அந்த சுக்கிர பகவானா வர்றாரு. அடுத்து தொழிலுக்கு காரகர் யாருங்க? சனி பகவான் தான். இவர் வேலை பார்ப்பாரா தொழில் பண்ணுவார்னா சனி பகவானை வச்சுதான் நம்ம முடிவு பண்ண முடியும். அப்ப ஜாதகத்துல சனி பகவான் ஒரு முக்கியமான கிரகம். எப்படிங்க? சனி பகவான் ஒரு முக்கியமான கிரகம். அந்த சனி பகவான் வந்து தொழிலுக்கு, உத்தியோகத்துக்கு, இதுக்கெல்லாம் அதிபதி யாருன்னா அந்த சனி பகவானா வர்றார். அடுத்து பாத்தீங்கன்னா பொதுவா அந்த ராகுங்கிறது பாருங்க, ஒரு மனிதனை ஒரு பிரம்மாண்டப்படுத்தி பெரிய ஆளாக்கி கொடுக்கிற கிரகம் எதுனா அந்த ராகு தான். இவரை கண்டு யாரும் பயப்படாதவங்களே இருக்க மாட்டாங்க. இவரை கண்டு யாருமே பயப்படாம இருக்க மாட்டாங்க. ஒரு மனிதனுக்கு ஒரு ஆசை இல்லாத மனிதனே கிடையாதுல்ல. ஒரு மனிதனை பெரிய அளவுக்கு பெருசா கொண்டு போறது இந்த ராகு பகவான் தான். ஜாதகத்துல ஒரு மனிதனுக்கு தோஷத்தை காட்டு காட்டக்கூடிய கிரகமே இந்த ராகு பகவான் தாங்க. அப்ப இவரை வந்தோன்னே பாருங்க, ஜாதக நோட்டை எடுத்துட்டு வேகமா போய் பார்ப்பாங்க, ஏதாச்சும் நல்ல பலன் நமக்கு இருக்காதா? ஏன்னா ராகு போல் கொடுக்க மாட்டான்னு சொல்லுவாங்க, ஆனா ராகு போல் கெடுக்க மாட்டான்னு பழமொழியும் இருக்குது. அப்ப ஜாதகத்துல ராகு பகவான் ஒரு முக்கியமான கிரகம். இந்த மூணு கிரகம் பாருங்க, முப்பது வருஷத்துக்கு அப்புறம் இணைகிறார். சனி பகவான் போய் ராகு பகவான் முப்பது வருஷத்துக்கு அப்புறம் தொடுறார். இது நல்லதா கெட்டதா? இதுக்கான ஒரு பலன் தான் இது. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க, நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோங்க. பாருங்க, இதுக்கு முன்னாடி ஆறாம் இடத்துல போயிட்டு குரு இருந்தாருங்க. ஆறாம் இடத்துல குரு இருந்தார். அப்போ ஒரு சில பேர் ஜாதகத்துல குரு சரியில்லாதவங்க என்ன மாதிரி பலனை பார்த்திருப்பாங்க? நல்லா பாருங்க, ஆறாம் இடத்துல குரு இருக்கும்போது சரியில்லாத நபர்களா என்ன மாதிரி பலனை கொடுத்திருப்பாங்க, என்ன மாதிரி பலன் பார்த்திருப்பாங்க இதுக்கு முன்னாடி. நிறைய பேர் பாருங்க, வம்பு, வழக்கு, பிரச்சனை, தடை, தாமதம், இது மாதிரி நிறைய பேர் பாருங்க வேலை உத்தியோகத்துல சரியான ஒரு அமைப்பை பார்த்திருக்க மாட்டாங்க. எப்படி வேலை உத்தியோகத்துல சரியில்லாத அமைப்பு, தடை, தாமதம், இது எல்லாமே இதுக்கு முன்னாடி பார்த்திருப்பாங்க. யாரு? தனுசு ராசிக்காரங்க. எதிரி பிரச்சனை, பகை பிரச்சனை, கடன் பிரச்சனை, இது மாதிரி நிறைய விஷயத்த ஒரு சில பேர் சந்திக்கிற ஒரு அமைப்பு வந்திருக்கும். நிறைய ஒரு தடைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு நிறைய பேர் பார்த்திருப்பாங்க. கூட்டு தொழில், நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப், இது எல்லாமே பாருங்க நிறைய பேருக்கு ஒரு தடை தாமதத்தை கண்டிப்பா கொடுத்துருக்கும். நிறைய பேர் திருமணம் பேசி கிட்ட போயிருப்பாங்க, திருமணம் ஒரு சில பேர் தடைப்பட்டிருக்கும் பாருங்க. ஏன்னா சனி பயிற்சியில நிறைய வீடியோ Play Tamil எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்ததே தனுசு ராசிக்காரர் தான். நம்மளுடைய வீடியோக்கும் நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க, அதுவும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே என் பெருமான் முருகன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாதுங்க. நம்ம போடக்கூடிய பதிவு உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும், அதான் எங்களுடைய நோக்கமே.
இப்ப பாருங்க, உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கும்போது எதிரி, பகை, பிரச்சனை, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ், இது மாதிரி நிறைய விஷயத்தை பார்த்திருப்பீங்க இந்த இதுக்கு முன்னாடி. ஏன்னா ஒரு மூணு மாசமா சரியான எதிர்பார்த்த அளவுக்கு சரியா இல்லை. நல்லா வேலை பார்த்தவங்க வேலையை விட்டு தூக்கியிருப்பாங்க. இல்ல படிப்புகள் ஒரு மந்தமாக இருக்கும், இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, வண்டி பிரச்சனை, வாகன பிரச்சனை, அதிக செலவுகளை பார்த்தது இந்த தனுசு ராசியா இருந்திருக்கும் இதுக்கு முன்னாடி. சில பேர்னா தனுசு ராசியை நம்ம பலன் சொல்லும் போது நிறைய ஒரு ஆமாங்க இது மாதிரி பிரச்சனை பார்த்துட்டு, ஏன்னா குரு புத்தி வரக்கூடாது, சனி புத்தி வரக்கூடாது, ராகு புத்தி, இது மாதிரி புத்திகள் வரும்போது இவங்களுக்கு எல்லாமே பலன்கள் மாறுபடுது தனுசு ராசியை பொறுத்தவரை. ஒரு சில பேர் லக்னம் நல்லா இருந்தா மட்டும்தான் இங்க நல்ல பலன் இருக்குது, இல்லைன்னா இங்க நிறைய தடங்களை பார்த்தது இந்த தனுசு ராசியா இருக்குது. ஆனா இனிமேல் தடைகள் இருக்காது. ஏன்னு சொல்லுங்க, இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார், சூப்பர் ஆயிட்டார். பிப்ரவரி மாசத்துல இருந்து தான் கொஞ்சம் நிம்மதி, நல்ல நிம்மதிக்கு வரக்கூடிய தருணம் உங்களுக்கு வருது. அது இல்லாம இந்த சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை யோகத்தினால இன்னும் நிறைய நல்ல பலன் இருக்குங்க. இப்ப இங்க தடைகளை சொல்லக்கூடாது. தனுசு ராசியை பொறுத்தவரை இனிமே வெற்றி தான் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம வைக்கணும். எப்படி சொல்லணும்? இனிமே வெற்றி தான் உங்களுக்கு, எல்லாத்தையுமே ஜெயிக்கக்கூடிய திறமை உங்களுக்கு வந்துடும். தனுசு ராசியை பொறுத்தவரை நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு தனுசு ராசிக்கு. எடுத்த முதல் பலனை என்ன சொல்லலாம்? வேலை கிடைக்காதவங்க வேலை நிரந்தரமான வேலை தனுசு ராசிக்கு இந்த மூன்று கிரக பெயர்ச்சியால் கிடைக்கும். ஏன்னா சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை யோகம். இங்க சுக்கிரன் உச்சமா இருக்கார். பொதுவா பாருங்க, இந்த சனி பகவான் பலமாயிட்டார் நாலாம் இடத்துல. அப்ப வெளிநாட்டுல வெளியூர்ல வேலை பார்க்கறவங்க எல்லாம் பாருங்க, நான் வெளிநாடுக்கு வெளியே நாலாம் பாவம் தான் அங்க போயிருக்கா. அப்ப வெளிநாட்டு வெளியூர்ல உங்களுக்கு பின்னாடி வேலை பார்த்தவங்க முன்னாடி போயிட்டாங்க, உங்களுக்கு கீழே உள்ளவங்க முன்னாடி போயிட்டாங்க, அவங்களுக்கு முன்னாடி உள்ளவங்க கொஞ்சம் வேலை வந்து ப்ரொமோஷன் கிடைக்காம வருத்தப்படுறீங்க பாத்தீங்களா? அந்த வருத்தத்துல நல்ல பலன் கண்டிப்பா கிடைக்குது. இப்ப வீடு, நிறைய பேர் வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள், தொழில் மாற்றங்கள் எல்லாமே நீங்க பண்ணக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வருது. இது எல்லாமே நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறார். வேலை உத்தியோகத்துல சொல்றேன். இங்க வேலை உத்தியோகத்துக்கும் நல்ல ஒரு மாற்றங்கள் எதிர்காலம் சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு வேலை, நல்ல ஒரு அனுகூலமான ஒரு வேலை, நல்ல ஒரு மாற்றங்கள் எதிர்காலம் எல்லாமே பார்க்கக்கூடிய நேரம் கண்டிப்பா அமையுது. உத்தியோகத்துல சொல்றேன். இப்ப உத்தியோக தடை இல்லாம வேலை உத்தியோக தடை இல்லாம நல்லா போகணும்னா கண்டிப்பா உங்க அமைப்பு தசாபதி நல்லா இருந்தா நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா நல்லா இருக்கும். இப்ப கடன் இல்ல, பகை இல்ல, எதிரி இல்ல, பிரச்சனை இல்ல, இது மாதிரி நிறைய விஷயத்தை நீங்க பேஸ் பண்ணலாம். நல்ல ஒரு எதிர்காலம் கண்டிப்பா அமையுது, பாத்துக்கோங்க. அதே மாதிரி பாருங்க, வீடோ இடமோ பூமியோ இது சார்ந்த விஷயம் இது எல்லாமே தாமதத்தை இருக்கு, இன்னும் கொடுக்காது. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை நல்லா இருக்கும். இப்ப திருமணத்துல நிறைய பேருக்கு தடை வந்துச்சு பாத்தீங்களா? திருமணத்துல நிறைய பேருக்கு தடை பிரச்சனை இல்லாத வாழ இருக்க மாட்டாங்க. இனிமே திருமண தடை நீங்கி நல்லா சந்தோஷமா சுகபோகமா வாழக்கூடிய நேரம் வருது, பாத்துக்கோங்க இந்த தனுசு ராசிக்காரங்க. ஏன்னா திருமணத்துல நிறைய தடை. ஏன்னா ஒரு சிலருக்கு அப்புறம் அஞ்சாம் மாதம் புதன் பயிற்சி வருவாங்க. அப்ப திருமணம் காதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் கைக்கூடி வரணும். படிப்பு கல்வியும் திருமணமும் எந்த ஒரு தடையும் சொல்லக்கூடாது தனுசு ராசிக்கு. இப்ப தசாபதி நல்லா இருந்துட்டா அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைக்கும். கண்டிப்பா அரசாங்க வேலை சூப்பரா கிடைக்கும். இப்ப அரசாங்கம் அரசியல் அரசாங்க வேலை எல்லாமே அனுகூலமா அமையக்கூடிய நேரம் கண்டிப்பா அமையுது. அரசியல் அரசாங்க சந்தோஷம் ரெண்டுமே சூப்பரா இருக்கும். அரசியல் வாழ்க்கை நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுப்பார்.
கடன் பிரச்சனை இருக்காது, பகை பிரச்சனை இருக்காது, உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். அதே மாதிரி வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்கக்கூடிய யோகம்னா இப்ப சூப்பரா இருக்கும் பாருங்க. ஏன்னா இந்த சுக்கிர பகவான் சனி பகவான் ராகு இணைஞ்சிட்டாவே ஏதாச்சும் ஒரு வீடோ இடமோ பூமி ஏதாச்சும் நல்ல யோகம் உங்களுக்கு வரணும். இதுக்கான மாத்திரை இது பண்றதா கண்டிப்பா தாராளமா பண்ணீங்க, நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்கும். தனுசு ராசியை பொறுத்தவரை தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து பார்த்து பண்ணுங்க. மற்றபடி எல்லாமே உங்களுக்கு வெற்றி அமையும். கமிஷன் ஏஜென்சி பிசினஸ் பண்றாங்க பாருங்க, ரியல் எஸ்டேட், கமிஷன் ஏஜென்சி, ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், அடுத்து ஐடிஐ ஃபீல்டு, இந்த ஃபீல்டுலாம் பாருங்க நல்ல ஒரு மாற்றம் வரும். வெளிநாடு வெளியூர் யோகம் இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்காரு. தொழில் உத்தியோகத்துல மாற்றங்கள் எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் எதிர்காலம் நல்ல ஒரு அனுபவத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு. அப்ப இது எந்த ஒரு தடையுமே இல்லை. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? பயங்கரமான ஒரு வெற்றியான ஒரு பாதையா அமையுது. நல்ல ஒரு எதிர்காலத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. லாபம், வருமானம், இன்கம் இது எல்லாமே சூப்பரா இருக்கும். மெயினா பாருங்க, இந்த ஜாமீன் போடுறவங்க மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கங்க. புதுசா ஒப்பந்தம் சைன் பண்றீங்கன்னா கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு லாட்ரி யோகத்தை பத்தி பேச சொல்றீங்களா, நிறைய பேருக்கு அந்த லாட்ரி யோகங்கள் வெளிநாடு வெளியூர்ல உள்ளவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து கரெக்டா மூவ் பண்ணுங்க. இப்ப கண்டிப்பா அந்த யோகம் இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா நல்ல ஒரு யோகம் கண்டிப்பா இருக்கும். லாட்ரி யோகம் சம்பந்தப்பட்ட விஷயம். அதே மாதிரி பாருங்க, வெளிநாடு வெளியூர்ல நல்ல ஒரு மாற்றங்கள் எதிர்காலம் எல்லாமே சூப்பரா இருக்கும். இனிமே பெண்களுக்கு பாருங்க, எந்த ஒரு காரியம் எடுத்தாலுமே மிகப்பெரிய வெற்றிகள் உங்க பக்கம் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு பாத்துங்க. பெண்களுக்கு தொழிலா, வேலையா, உத்தியோகம் எல்லாமே நல்லா இருக்கும். எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப வந்து பாருங்க, மெயினா இப்ப நட்சத்திர பலன், இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம், இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா மூணு நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுலயுமே பாருங்க பயங்கரமா ஒரு பிடிவாத குணம் பயங்கரமா இருக்கும். குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. இயற்கையான ஞானம் அவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். மூணு நட்சத்திரத்துல பிறந்தவங்க எப்படி ஞான குணம் அதிகமா இருக்கும். ஒரு வேலை கொடுத்தா அந்த வேலையை டக்குன்னு முடிக்கக்கூடிய குணம் இந்த மூணு நட்சத்திரத்துல பிறந்தவங்க அதிகமா இருக்கும். எதையுமே ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க மூணு நட்சத்திரத்துல பிறந்தவங்க. ஒரு தன்மானமும் தைரிய குணமும் ஒரு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணமும் அதிகமா இருக்கும் இந்த மூணு நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இனிமே பாருங்க, லைஃப்ல எல்லாமே செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு வருதுங்க மூணு நட்சத்திரத்துல பிறந்தவங்க. குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆனதால் நிறைய ஒரு நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா உண்டு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி எல்லாமே சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய நேரம் வருது. எப்படிப்பட்ட எதிர்ப்பாக இருந்தாலும் நீங்க ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது பாத்துங்க. தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயம், வேலை சார்ந்த விஷயம், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. கணவனை ஒற்றுமை நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு திருமண தடை இருந்துச்சு, தடை இருக்காது. நல்ல ஒரு எதிர்பார்த்து அழகா அமைச்சு கொடுக்க நேரம் கண்டிப்பா வருது. அது பார்த்தீங்கன்னா புராணத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமாக இருக்கக்கூடிய குணம் இருக்கும். இதுலயுமே ரொம்ப நாகரிகமா இருக்கும் குணம், அந்த கலை இசையை ரொம்ப விரும்பக்கூடிய குணம், சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம், இவங்க எல்லாமே இருக்கும். நீ பாருங்க, வேலை, உத்தியோகம், வருமானம், தொழில் உத்தியோகம் நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. குடும்பத்துல பாருங்க நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வரும்.
இந்த புராணத்துல பிறந்தவங்க பாருங்க, லாபம் வருமானம் இன்கம் எல்லாம் பாருங்க, பயங்கரமா ஒரு யோகத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், உத்தியோகத்தோட உயர் பதவி சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பதவி என்ன பதவி? ஒரு வெற்றியான பதவி வருது புராணத்துல பிறந்தவங்க. ஆனா வீடோ இடமோ பூமியோ ஒரு சுப செலவு பண்ணிக்கோங்க இந்த காலகட்டத்துல பாத்துக்கோங்க. அதே மாதிரி பெண்களுக்கு நல்லா இருக்கும், ஆண்கள் நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, கமிஷன் வியாபாரம் எல்லாமே சூப்பரா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா உத்திராடத்துல பிறந்தவங்க எல்லாமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் உங்களுக்கு அதிகமா இருக்கும். எப்படிங்க? தைரிய குணமும் தன்னம்பிக்கையான குணமும் உங்களுக்கு அதிகமா இருக்கும். நேம் பாருங்க, எல்லா ஒரு விஷயமும் உங்களுக்கு வெற்றியா வரும். அதாவது அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயம், அரசியல் சார்ந்த விஷயம், அரசு மூலம் அனுகூலம் எல்லாமே சூப்பரா வரும். இப்ப அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணீங்களா, அரசியல் சார்ந்த விஷயம் முயற்சி பண்ணீங்களா, எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுப்பார். இப்ப வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது, பூமி வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, வேலையை மாத்துறது எல்லாமே இந்த மூன்று கிரக பெயர்ச்சியால் கண்டிப்பா பண்ணிக்கோங்க. மூன்று கிரக இணையெல்லாம் நல்ல ஒரு மாற்றமா கொடுக்கும். வரக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவான் சனி பகவான் ராகு இணைவால் மிகப்பெரிய ஒரு வெற்றி அமையக்கூடிய நேரமாகவே அமைகிறது.